Siragadikka Aasai சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம முத்துவும் மீனாவும் நேரா கிறிஸையும் அவங்க பாட்டியையும் அழைச்சிக்கிட்டு வரலாம் கொலு ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி எப்படியோ அங்க போயிட்டு கன்வின்ஸ் பண்ணி ரெண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு வராங்க. வர்ற வழியிலேயே கிறிஸுக்கு கிருஷ்ணர் மாதிரி வேஷமெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து வேஷம் போட்டே அழைச்சிக்கிட்டு வராங்க. இங்க ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆயிடுது. நம்ம கிறிஸ கிருஷ்ணர் வேஷத்துல பாக்குற நம்ம ரோகிணிக்கு பயங்கரமா சந்தோஷம். கூப்பிட்டு முத்தமெல்லாம் கொடுக்குறாங்க. அப்பவே வந்து பாத்தீங்கன்னா மீனாவுக்கு லைட்டா டவுட் வர ஆரம்பிக்குது. அது என்ன இந்த குழந்தைனா மட்டும் இந்த ரோகிணி எதுவுமே சொல்லாம அந்த குழந்தைகிட்ட இவ்வளவு ஜாலியா சந்தோஷமா விளையாடுறாங்களே அப்படிங்கிற ஒரு டவுட் வர ஆரம்பிக்குது. அதே டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். எதுக்காக இங்க வந்த அப்படின்னு தான் கேள்வி கேட்பாங்க. ஸோ இப்போ muthu வந்து சும்மா இல்லாம முத்துவும் மீனாவும் அந்த கிறிஸை தூக்கி வச்சுக்கிட்டு நீ இங்கேயே இருந்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய நாங்க தத்து எடுத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லி எல்லார் மத்தியிலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு பயங்கரமா கோபம் வருது. அவங்க அம்மாவை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே அவங்க அம்மா முத்துவையும் மீனாவையும் பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிட்டு, ஏன் இந்த குழந்தை என்ன அனாதையா, அந்த குழந்தைக்கு அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, பாட்டின்னு நான் இருக்கேன், அது என்ன நீங்க தத்து எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் என்னைய பார்க்கவும் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸை அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. இது நாளைய எபிசோட்ல நடக்குது. ஸோ இப்பனாச்சும் இந்த கிறிஸ் இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் புத்தி வரணும். ஸோ சீக்கிரமா ரோகிணி மாட்டணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட ஆர்வமா இருக்கு. ஆனா அது இப்பொழுதைக்கு நடக்காது.